வணக்கம். மாணிக்கவாசகரின் திருப்பள்ளியெழுச்சி. அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக்கடிமலர் மலர மற்ற அண்ணல் அம்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இப்பாடலில் தாமரையை சிவனாகவும் அதை தேடி வரும் தேன் குடிக்க வரும் வண்டுகளை அடியவர்களாகவும் உருவகம் செய்கிறார் மாணிக்கவாசகர். சிவபெருமானை இயற்கையோடு ஒப்பிட்டு பாடுகிறார். அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது. அருணன் என்பவன் சூரிய பகவானின் தேரோட்டி, இந்திரன் தேவலோகத்தின் தலைவன். இந்திரன் திசை கிழக்கு. அருணன் இந்திரன் திசை இருக்கும் கிழக்கு முகமாக பயணிக்கிறான். மெல்ல மெல்ல இருள் விலகி சூரியனின் ஒளி பரவ துவங்கிவிட்டது. முதல் வரியிலேயே கீழ்வானம் வெளுத்துவிட்டது, இருள் மறைந்து ஒளி பரவியது, பொழுது புலர்ந்தது என்பதை தெரிவுபடுத்துகிறார் மாணிக்கவாசகர். அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது. இவ்வாறாக எளிமையாக சிறப்பாக கூறுகிறார். உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ. உதயம் என்பது ஆதவன் உதயம். ஆதவன் உதயமானதால் புற உலகில் உள்ள இருளானது மெல்ல மெல்ல நீங்கி ஒளிவெள்ளம் எங்கும் பரவுகிறது. அதுபோன்று இறைவன் உயிர்களின் அறியாமை என்னும் அகையிருளை போக்குவதற்காக ஞான ஒளியை வழங்கும் வண்ணம் உன்னுடைய அவனுடைய மலர் போன்ற முகத்தில் உள்ள கருணை கண்கள் மெல்ல மெல்ல திறக்கின்றன. ஈசனின் கண்கள் எப்படி திறக்கிறது? மெல்ல மெல்ல கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர. மெல்ல மெல்ல சூரியன் உதித்து வருவது போல ஈசனின் கண்கள் மெல்ல மெல்ல திறக்கின்றன. நயனக்கடி மலர் மலர மற்று அண்ணல் அம் கண்ணாம் திரள் நிறை அறுவதம் முரல்வன. சூரியோதத்தால் மலரும் தாமரை மலர்களில் உள்ள தேனை உண்டு ரீங்காரம் செய்யும் வண்டுகளைப் போல உன்னுடைய கண்களிலிருந்து வழியும் கருணை தேனை உண்டு அடியவர்கள் உன்னுடைய புகழை இன்பத்தோடு பாடி ரீங்காரம் செய்கின்றனர் என்று மிக அழகாக எடுத்துரைக்கிறார். இங்கு சூரியன் உதயம், தாமரை மலரும். தாமரை மலர்ந்தால் வண்டுகள் அமரும். வண்டுகள் அமர்ந்தால் தேனை உண்ணும். தேனை உண்டவுடன் களிப்புடன் ரீங்காரம் செய்யும். இப்படியாக இயற்கை நிகழ்ச்சியை ஈசனுடன் ஒப்பிட்டு இங்கு ஈசன் மெல்ல மெல்ல கண்களை திறக்கிறார். தாமரை போன்ற கண்களை திறக்கிறார். அதிலிருந்து வழியும் தேனை அடியவர்கள் உண்டு களிக்கின்றனர், ஆனந்தம் பாடுகின்றனர் என்று மிக அழகாக எடுத்துரைக்கிறார். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இதெல்லாம் எங்கப்பா நடக்குது? இந்த அற்புத காட்சி, இந்த அற்புதங்கள், இப்படி ஒரு அதி அற்புதமான நிகழ்வு எங்கு நிகழ் நிகழ்கிறது? திருப்பெருந்துறையுறையில் நிகழ்கிறது. அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே, அருள்நிதி தரவரும் ஆனந்தமலை போன்றவன் அலைகடலே, அவன் அலைகடலை போன்றவன் பள்ளி எழுந்தருளாயே. இறைவனை மலையாகவும் கடலாகவும் மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி என்பார் சிவபுராணத்தில். இவ்வாறு ஈசனை மலைக்கு ஒப்பிட்டு ஆராத இன்பம் அருளுபவன் என்று உயர்த்தி கூறுகிறார். அது மட்டுமில்லாமல் அலைகடலே என்கிறார். அளவில்லாத, அளவிட்டு சொல்ல முடியாத அகன்று பெரிய பரப்பளவும் ஆழ்ந்து ஆழமும் அரும் பெரும் பொருள்களை பலவற்றையும் தன்னகத்தே கொண்டது கடல். இறைவன் அதுபோல் பரமானந்த பெருங்கடல் என்கிறார். இவ்வாறு இயற்கையோடு ஒப்பிட்டு அளவில்லா ஆனந்தம் அளிப்பவன் என்று ஈசனை போற்றி துதி செய்கிறார். இருள் நீக்கம் தந்தாய் போற்றி என்று புற புற இருள் நீங்குவதோடு அகையிருள் நீங்க பெறுவதுதான் திரோதான சுத்தியாம். Thank you.